இலங்கையில பலரும் எதிர்பார்த்த மாதிரியான மிக முக்கியமான ஒரு சம்பவம் நேற்று நடந்திருக்கு. இப்ப ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்க அடுத்த வருஷம் வரைக்கும் மேலதிகமா இன்னும் ஒரு வருஷத்துக்கு பதவியில் இருக்க போறாரான்ற கேள்வி வலுவடைஞ்சிருக்கு. இதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, தனிநபர் ஒருத்தரால உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மனுவுக்கு அமைய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக முடியும். அப்படியா இருந்தா ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் தன்னுடைய பதவியில நீடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் இது ஏற்படுத்த முடியும். இந்த நாட்கள்ல அரசியல்வாதிகள் மத்தியில பேசப்படுற மிக முக்கியமான ஒரு சொல் என்னன்னு சொன்னா, பொதுவாகவே மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடக்குதுன்னு சொன்னா ராணுவ ரீதியான ஆட்சி கவிழ்ப்புன்ற விஷயம் பேசப்படும். ஆனா இலங்கையில இப்ப நடக்க இருக்கிறது அரசியலமைப்பு ரீதியான ஆட்சியை கைப்பற்றிக் கொள்ற முயற்சி என்ற குற்றச்சாட்டு எதிர்கட்சிகளால இந்த நாட்கள்ல தொடர்ச்சியாவே முன்வைக்கப்பட்டு வருது. அப்படியா இருந்தா இந்த மனுவுக்கு அமைய ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஜனாதிபதி பதவியை வகிக்க போறாரா என்ற கேள்வி உருவாகுது. அதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இப்ப ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்க மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி இல்லைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். 2019ஆம் ஆண்டுல நவம்பர் மாதம் கோட்டாபய ராஜபக்ச தேர்தல் மூலமா ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டிருந்தாரு. அவர் மக்களால விரட்டி அடிக்கப்பட்டதுக்கு பிறகு அவருடைய மிச்சமா இருக்கிற பதவி காலத்துக்கு வந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க. அவருக்கு இருக்கிற பதவிக்காலம்ன்றது கோட்டாபய ராஜபக்சவினுடைய பதவிக்காலம். அப்படியா இருந்தா 2024 இந்த வருஷம் நவம்பர் மாதத்துக்குள்ள புது ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டியிருக்கு. இதுதான் அரசியல் அமைப்புல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்று சொல்லி எதிர்கட்சிகளால சொல்லப்பட்டு வருது. இப்ப ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 5 வருஷமா 6 வருஷமான்ற விவாதம் இதுக்கு முதல்லயே உருவாகி இருந்தது. குறிப்பா ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார முதன்முறையா இந்த மாதிரியான ஒரு கருத்தை பொது வழியில முன் வச்சிருந்தாரு. ஊடகங்கள் மத்தியில் அப்படியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதுக்கு பிறகு அதுல இருந்து பின்வாங்கி கொண்டாங்க என்று சொல்லியும் சொல்ல முடியும். இல்லாட்டி நேரடியா ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்கள் அந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்றதுல இருந்து பின்வாங்கி கொண்டாங்க. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி தேர்தல் நியமிக்கப்பட்ட காலத்தில் குறிக்கப்பட்ட நேரத்துல வந்து உரிய முறையில நடத்தப்படும் என்ற வாக்குறுதியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. ஆனா இங்க இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்ப ஐக்கிய தேசிய கட்சி நேரடியா இந்த விஷயத்துல ஈடுபடாட்டியும் கூட ஒரு தனிநபரை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சியை செய்யறதுக்கு முன் வந்திருக்கா என்ற மிக முக்கியமான சந்தேகம் உருவாகி இருக்கு. உயர் நீதிமன்றத்தில் நேற்று அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று பதிவு செய்யப்பட்டது. இது பாணந்துர பகுதியை சேர்ந்த CD லெனவ என்று சொல்லப்படுற நபரால பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவர் தனிநபராக இருந்தாலும் அவருக்கு பின்னாலே ஏதாவது அரசியல் சக்திகள் இருக்கலாம் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் கூட இப்ப எதிர்கட்சிகளால முன்வைக்கப்பட்டு வருது. அவர் முன்வைக்கிற 2 கோரிக்கைகள் இருக்கு. உயர் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிற அடிப்படை உரிமை மனுவில் வந்து ரெண்டு மிக முக்கியமான விஷயங்களை வந்து கோரியிருக்கிறாரு. ஒன்று, இப்ப இருக்கிற ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 5 வருஷமா 6 வருஷமான்றது தெளிவில்லாம இருக்கு. இது சம்பந்தமான ஒரு தெளிவான பொருட்கோடல் உயர் நீதிமன்றத்தால அறிவிக்கப்படணும்ன்றது அதனுடைய முதலாவது கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்னன்னு சொன்னா, இந்த பொருட்கோடல் சொல்லப்படும் வரைக்கும், உயர் நீதிமன்றம் அதை தீர்மானிக்கும் வரைக்கும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில நடத்தப்படக்கூடாது என்ற கோரிக்கையும் அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மனுவில் 4 தரப்புகள் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருக்கிறாங்க. முதலாவது தேர்தல்கள் ஆணைக்குழு, இரண்டாவது தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர், மூன்றாவது அதனுடைய உறுப்பினர்கள், நாலாவது சட்டம் அதிபர். இப்ப எதிர்கட்சிகள் இதுல முன்வைக்கிற ஒரு விமர்சனம் என்னன்னு சொன்னா, சட்டம் அதிபரும் பிரதிவாதியா குறிப்பிடப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு முதல்ல இந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி சஞ்சய் ராஜரட்னம் சட்டமாதிபருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருந்தது. அவர் ஓய்வு பெற காலமா அது மாறி இருந்தது. ஆனா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சஞ்சய் ராஜரத்னத்தை தொடர்ந்தும் சட்டமாதிபர் பதவியில வச்சுக்கொள்றதுக்கான பல முயற்சிகளை தொடர்ச்சியாவே முன்னெடுத்து வந்தாரு. அரசியலமைப்பு பேரவை அதுக்கான அனுமதியை மறுத்திருந்தாலும் கூட ரெண்டாவது சந்தர்ப்பமாகவும் அந்த மாதிரியான ஒரு முயற்சியை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சட்டமாதிபரா தனக்கு நெருக்கமான ஒருத்தரை வச்சுக்கொண்டு இந்த மாதிரியான வழக்குகளை எதிர்கொள்றதுக்கு அது சாதகமா இருக்கலாம் என்ற அடிப்படையில ஜனாதிபதி அந்த மாதிரியான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கலாம் என்ற மாதிரியான குற்றச்சாட்டும் கூட எதிர்கட்சிகளால முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமை மனுவுல சுட்டி காட்டப்பட்ட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய வாதத்தை அவர் முன்வைக்கிறதுக்காக சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா, 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பு தான் இப்ப நடைமுறையில இருக்கு. இந்த அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 6 வருஷங்கள் என்றது குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த 6 வருஷ பதவிக்காலம் என்றது 19வது அரசியலமைப்பு திருத்தம் மூலமா பாராளுமன்றம் அது மாதிரி ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 6 வருஷங்களா இருந்தது, 5 வருஷங்களா குறைக்கப்பட்டதா ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான ஒரு அரசியலமைப்பு திருத்தத்தை செய்யும் போது அதுக்கு கடைபிடிக்கப்பட வேண்டிய உரிய நடைமுறைகள் பின்பற்றப்படல என்ற விஷயம் இதுல முக்கியமா சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அரசியலமைப்பில் இருக்கிற இந்த மாதிரியான சரத்துக்களை திருத்தும் போது 83வது பிரிவுக்கு அமையதான் உரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கப்பட்டிருக்கணும். ஆனா அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படல. ஒரு பொதுசன அபிப்பிராய வாக்கெடுப்பு நடத்தப்படாம இந்த மாதிரியான ஒரு சரத்தை திருத்த முடியாது, ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தை திருத்த முடியாது என்ற விஷயம் இந்த மனுவுல அடிப்படையா சுட்டி காட்டப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லி சொல்ல முடியும். அப்ப ஏற்கனவே 19வது திருத்தத்துல செய்யப்பட்ட அந்த மாற்றம்ன்றது செல்லுபடியானதா இல்லையான்னு சொல்லி தீர்மானிக்க சொல்லியும் இந்த மனுவுல கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி 19வது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு அமைய 3வது சரத்துல வந்து 30(2) பிரிவு திருத்தப்பட்டதா சொல்லப்பட்டிருந்தது. இப்படி திருத்தப்பட்டதா சொல்லப்பட்டிருந்தாலும் ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 5 வருஷமா 6 வருஷமான்றது தெளிவில்லாம இருக்கு. இதுக்கான ஒரு பொருட்கோடல் சொல்லப்படணும். அந்த தீர்மானம் அறிவிக்கப்படும் வரைக்கும் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்படணும் என்ற கோரிக்கையும் இந்த மனுவில் முன்வைக்கப்பட்டிருக்கு.
எதிர்க்கட்சிகள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப இதுக்கு முதல்லையும் இந்த மாதிரியான ஒரு சிக்கல் உருவாகி இருந்தது. மைத்ரிபால ஜனாதிபதியா இருந்த காலகட்டத்தில் தான் இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அப்ப ஜனாதிபதியா இருந்த மைத்ரிபால சிறிசேனவும் உயர் நீதிமன்றத்தில் ஒரு பொருட்கோடலை கேட்டிருந்தாரு. உயர் நீதிமன்றம் தன்னுடைய தீர்மானத்தை பொருட்கோடலை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு அறிவிக்கும் போது சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அரசியலமைப்புல மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, உங்களுடைய பதவிக்காலமும் 5 வருஷம்தான் என்ற விஷயம் ஜனாதிபதியா இருந்த மைத்ரிக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அந்த சர்ச்சை இனி புதுசா உருவாக வேண்டிய தேவை கிடையாது. அதுக்கான ஒரு தெளிவான பதில் ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தால சொல்லப்பட்டிருக்கு என்ற விஷயம்தான் எதிர்க்கட்சிகளால சுட்டிக்காட்டப்படுது. இந்த மனுவுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாட இருக்கிறதா எதிர்க்கட்சிகளாலையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சி சார்பா ஜிஎல் பீரிஸ் சொல்லியிருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அரசியலமைப்பில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு சரத்து தான் மூன்றாவது சரத்து. நாட்டு மக்களுடைய இறைமை சம்பந்தமான விஷயங்கள் அதுல சொல்லப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமானது மக்களுக்கு இருக்கிற வாக்குரிமைன்றது. இந்த வாக்குரிமையை மீறுற மாதிரி எந்த விதமான மாற்றங்களையும் செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஒரு மாற்றம் செய்யப்படுறதா இருந்தா ரிஃபரண்டம், பொதுசன அபிப்பிராய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது என்ற விஷயம் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. அரசியலமைப்புல 30(2) பிரிவுல ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் 5 வருஷம் என்றது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது என்ற விஷயமும் ஜிஎல் பீரிஸால சொல்லப்பட்டிருந்தது. அரசியலமைப்பிட 31(3) பிரிவுக்கு அமைய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டிய காலம் சம்பந்தமாகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. பதவியில் இருக்கிற ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் முடிவடைகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு குறையாத 3 மாதங்களுக்கு மேற்படாத காலத்துக்குள்ள ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. அந்த அடிப்படையில் செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல கட்டாயம் இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படணும். இதுல எந்த விதமான விவாதமும் கிடையாது என்ற விஷயமும் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தை நீடிக்கிறதா இருந்தா மிக முக்கியமா அரசியலமைப்பில் ஒரு மாற்றம் செய்யப்பட வேண்டியிருக்கும். இதுக்காக சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருக்கும். இதை தவிர வேற எந்த வழிகள்லையும் ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தை நீடிக்கவோ தேர்தலை பிற்போடவோ முடியாது என்ற விஷயமும் இப்ப எதிர்க்கட்சிகளால சொல்லப்பட்டு வருது. குறிப்பா ஒரு சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு 3/2 பெரும்பான்மை 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல 150க்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதுக்கு ஆதரவா வாக்களிக்க வேண்டியிருக்கும். அதோட சேர்த்து பொதுசன அபிப்பிராய வாக்கெடுப்பும் நடத்தப்பட வேண்டியிருக்கும். அப்படி நடந்தா மட்டும்தான் அரசியலமைப்பில் ஒரு திருத்தத்தை மேற்கொள்ள முடியும். ஆனா அதுக்கு முதல்லையே ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட வேண்டியிருக்கும். அந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு 2 கிழமை கால அவகாசம் பொதுமக்களுக்கு கொடுக்கப்படணும். அந்த வர்த்தமானியில் இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி பொதுமக்கள் வாசிச்சு அது சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருந்தா உயர் நீதிமன்றத்தை நாடுறதுக்காக 2 கிழமை கால அவகாசம் பொதுமக்களுக்கு கொடுக்கப்படணும். 3 கிழமை கால அவகாசம் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்படணும். நீதிமன்றம் தன்னுடைய தீர்மானத்தை அந்த 3 கிழமைக்குள்ள அறிவிக்கும் என்ற விஷயமும் சொல்லப்படுது. இப்படி எந்த அடிப்படையில பார்த்தாலும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுறதுக்கான எந்த விதமான சட்ட அடிப்படையும் கிடையாது. இதுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தை நாங்களும் நாட இருக்கிறோம் என்ற விஷயம்தான் எதிர்க்கட்சிகளால சொல்லப்படுது. உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற அந்த மனு எப்ப பரிசீலிக்கப்படும், அது சம்பந்தமான தீர்மானம் எப்ப அறிவிக்கப்படும் என்றதெல்லாம் இதுவரைக்கும் தெரியாது. சில நேரங்களில் அதுக்கான கால நீடிப்பு கேட்கப்பட்டு தொடர்ச்சியாக அது சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருமா இருந்தா தேர்தல் நடத்தப்படுறது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா தான் மாறும். என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.